Praise the Lord. ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினால நாங்கள் வாழ்த்துகிறோம். இந்த இரண்டாவது நாள் ஜெபத்தில் கலந்துருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் நாங்கள் வாழ்த்துகிறோம். நம்ம இந்த நாளிலேயும் கூட ஆண்டவர்கிட்ட என்ன செய்ய போகிறோம்? விண்ணப்பம் செய்ய போகிறோம். வேதத்திலிருந்து நம்ம ஒரு வசனத்தை வாசிப்போம். 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 10வது வசனம் வாசிக்கலாம். அவள் போய் மனங்கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, அவள் கர்த்தருடைய சந்நிதியில் வெகுநேரம் விண்ணப்பம் பண்ணுகிற போது ஏலி அவள் வாயை கவனித்துக் கொண்டிருந்தான். அன்னாள் தன் இருதயத்திலே பேசினாள், அவளுடைய உதடுகள் மாத்திரம் அசைந்தது, அவள் சத்தமோ கேட்கப்படவில்லை. ஆகையால் அவர் விழித்திருக்கிறாள் என்று ஏலி நினைத்து. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த வசனத்துல நம்ம பார்க்கும்போது அவ எப்படி இருக்கிறாளாம்? மனங்கசந்து மிகவும் அழுது. ஹல்லேலூயா. அருமையான தேவ பிள்ளைகளே, மிகவும் அழுகிற தேவ சமூகத்துக்கு போனாலே எனக்கு கண்ணீரை தவிர வேற ஒன்றுமே வரல, எனக்கு அழுகிறதுக்கு இடமே இல்லை. இந்த உலகத்துல நம்முடைய பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு ஒரே ஒருத்தர் தான் இருக்காரு, அவரால் மட்டும்தான் ஒரு சில பிரச்சனைகளை தீர்க்க முடியும். அதனால அன்னாளை நம்ம பார்த்தோம்னு சொன்னா அவளுக்கு நிறைய காரியங்கள்ல வந்து அவளுக்கு உலக பிரகாரமா பார்த்தா அன்பு கிடைச்சிச்சு, உலக பிரகாரம் கணவனத்திலிருந்து போதுமான அளவுக்கு அன்பு கிடைச்சிச்சு. ஆனாலும் பக்கத்து வீடு எதிர் வீடுகளினால சொந்த ஒரே வீட்டுல குடியிருக்கிற பெண்ணினாலின் மித்தமா அவ நிந்திக்கப்படுகிற அந்த நிந்தை மாறுவதற்கு ஆண்டவரால் மட்டும்தான் முடியும் என்று சொல்லி அங்கேயும் இங்கேயும் நிறைய பேர் என்ன செய்வோம், அந்த காலத்துல ஏதாவது ஒரு பிரச்சனைனா நமக்கு யாராவது சப்போர்ட்டுக்கு வரமாட்டாங்களான்னு சொல்லி நம்ம உலக மனிதர்களை நம்ம தேடி போவது உண்டு. ஆனா அன்னாளுக்கு உண்மையிலேயே நிந்தை வரும் பொழுது, நெருக்கங்கள் வரும் பொழுது சப்போர்ட்டுக்கு கட்டின கணவன் மூலமாவே அவளுக்கு போதுமான அளவுக்கு சப்போர்ட் இருந்துச்சு. ஆனா அவ எடுத்தான், இந்த சப்போர்ட் இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு இது என்னை விட்டு போகும், அடுத்த நாள் என்ன செய்யும், இதே நிந்தை என்னை தொடரும் என்று சொல்லி இதற்கு ஒரு முடிவு நம்ம கிடைக்கணும்னா அவருடைய சமூகத்துக்கு போகணும் என்று தீர்மானம் எடுத்தாள். ஹல்லேலூயா. அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த நாளில எந்த மட்டும் இதே மாதிரி நீங்க இருக்கீங்களா? ஒரு சில பிரச்சனைகள்ல இருந்து நமக்கு யாராவது சப்போர்ட் பண்ண மாட்டாங்களா? என் பக்கம் நியாயம் இருக்குது, எனக்கு சப்போர்ட் பண்ண யாருமே இல்லையே. ஒருவேளை சப்போர்ட் இருந்தா கூட அது நிரந்தரமானது இல்லை. நிரந்தரமான ஒரு முடிவு வரணும்னா ஒரு இடம் இருக்குன்னு அன்னாள் ஒரு தீர்மானம் எடுத்தா. அவ போய் என்ன செய்தா? அழுதா. எந்த மனுஷர்ட்டையும் போய் உன் பிரச்சனையை சொல்லி அழுகலை. ஏன்னா இப்படி பாருங்க, என் வீட்டுல இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னு சொல்லி மனுஷங்கிடத்துல இருந்து அவ ஆதரவு தேடலை. அவ என்ன செய்தா? தேவ சமூகத்துல போய் விண்ணப்பம் பண்ணினாள். அதனால அதே மாதிரி இந்த காலகட்டங்கள்ல நீங்க அதே மாதிரி சலித்து போய் இருக்கீங்களா? நெருக்கப்பட்டு போய் இருக்கீங்களா? நம்ம தேவ சமூகத்தை தேடி அதனால ஜெபிக்க போறோம். கண்டிப்பா ஆண்டவர் ஒரு பெரிய மாற்றத்தை தருவார். நான் ஜெபம் பண்ணலாம். அல்லேலூயா. விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, பதில் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. எங்கள் விண்ணப்பத்தை கேட்பவரே, எங்கள் கண்ணீரை காண்பவரே, பதில் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா.
மனதுருகி கரம் நீட்டி அதிசயம் செய்பவரே, ஐயா மனதுருகி கரம் நீட்டி அதிசயம் செய்பவரே, ஐயா அதிசயம் செய்பவரே, ஐயா அதிசயம் செய்பவரே, எங்கள் விண்ணப்பத்தை கேட்பவரே, எங்கள் கண்ணீரை காண்பவரே, பதில் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. ஆமென். ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. அல்லேலூயா. அநேக நாளாய் மற்றவர்களால் நிராகரிக்கப்பட்டு, துன்புறுத்தப்பட்டு, நெருக்கப்பட்டு, நிந்தைகளினால அவமானங்களினால தவித்து கொண்டிருக்கிறதான அருமையான சகோதர சகோதரிகளே, இயேசுவின் நாமத்தினால உங்களை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். வல்லமை உள்ள கரம் ஆண்டவரே இப்பேற்பட்ட மனிதர்கள் மேல இறங்கட்டும், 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 இறங்கட்டும். அநேக நாள் காத்திருப்பது இருதயத்தை இளைக்க பண்ணும். விரும்பினது வரும் பொழுது ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்று வார்த்தை சொல்லுகிறதே. சத்தியமுள்ள வார்த்தைக்காய் நன்றி இயேசுவே, சத்தியமுள்ள வார்த்தைக்காய் நன்றி மகாபிரபு, நன்றியோடு துதிக்கிறோம். காத்திருக்க பிள்ளைகளுக்கு இரக்கம் செய்யுங்கப்பா, இரக்கம் செய்யுங்கப்பா. எத்தனை இன்னல்கள், எத்தனை நெருக்கங்கள், சொந்தக்கார் மத்தியில நிற்க முடியலையே, பந்தக்கார் மத்தியில நிற்க முடியலையே, ஏளனமா எள்ளி நகையாடி பேசி கொண்டிருக்காங்களே, நிந்தைக்கு நேராய் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிற பிள்ளைகளை ஆண்டவரே உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம். எல்லாம் ஜெபிங்க, ஒப்பு கொடுங்க. கண்ணீரினால் அன்னாள் ஊற்றினால் தேவ சமூகத்தில் ஊற்றி ஜெபம் பண்ணினதை போல எல்லாரும் ஜெபிங்க, விடாதீங்க, விடாதீங்க. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. எங்களோடு இணைந்திருக்கிற பிள்ளைங்க மேல அக்கினி ஊற்றப்படுவதாக, அக்கினி ஊற்றப்படுவதாக, அபிஷேகம் ஊற்றப்படுவதாக. தடைகளை உடைங்கப்பா, தடைகளை உடைங்கப்பா. நெருங்கி வர முடியாம, சமூகத்துக்கு நெருங்க முடியாம இருக்கிற எல்லா வித கிரியைகள் மாறட்டும். ஓ ராக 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 ராதராம். பரலோக அக்கினி நிரப்பட்டும் அப்பா, நிரப்பட்டும் அப்பா. உங்க நாம மகிமைப்படட்டும், உங்க நாம மகிமைப்படட்டும். இயேசுவே, வழி தெரியல, போக இடம் இல்லை என்று நிற்கிற பிள்ளைங்க மேல அக்கினி ஊற்றப்படுவதாக, அபிஷேகம் ஊற்றப்படுவதாக. அல்லேலூயா. கண்ணீர் துடைக்கிறவரே, காயங்களை மாற்றுகிறவரே, ஆண்டவரே விண்ணப்பத்தை கேட்பீராக. அல்லேலூயா. வழி இதுவே நடவுங்கள் என்று சொல்லுகிறவரே, வழி காண்பிப்பீராக. போதுமானவரே, போதுமானவரே, புனிதரே, நீர் புனிதருக்கு புனிதராயிருக்கிறீர், உத்தமருக்கு உத்தமராயிருக்கிறீர். ஆண்டவரே, மாறுபாடு உள்ளவனுக்கு நான் மாறுபடுவேன் என்று சொல்லியிருக்கீங்க. இயேசுவே, நம்முடைய பிள்ளைகளை மாற்றுங்கப்பா. உலகத்தின் சாபத்திலிருந்து, உலகத்தின் அசுத்த கிரியைகளில் இருந்து ஒரு மாற்றம் வருவதாக. திருடனுடைய, பொய்யனுடைய, அசுத்தனுடைய கிரியைகள் எந்த பிள்ளைகளையும் ஒருவரையும் ஆண்டவரே தொடரக்கூடாது இயேசுவின் நாமத்துல.
தந்திரத்தினுடைய மாயையில விழுந்துடக்கூடாதப்பா, விழுந்துடக்கூடாது. எஜமானனே இரக்கம் செய்யுங்க. அல்லேலூயா. ஆண்டவரே உம்முடைய போர்வையை போடுங்க ஆண்டவரே, போடுங்க தகப்பனே. வழி இல்லாம அனாதையை போல நிற்கிற நிந்தையில நின்று கொண்டு இருக்கிற பிள்ளைகளுக்கு அப்பா நீர் இரக்கம் செய்யுங்க. என் தேவனே, ராஜாதி ராஜாவே, உன்னதரே, உரபலா சீனபல துரையானதரபல குரபரா. அப்பா நீர் இரக்கம் செய்யுங்க, அப்பா நீங்க இரக்கம் செய்யுங்க. நீங்க இல்லைன்னா முடியாத ஆண்டவரே, நீங்க இல்லைன்னா முடியாது ஏசப்பா. ஆண்டவரே நீங்க இல்லைன்னா வாழ முடியாத ஆண்டவரே. உலகம் ஆண்டவரே எங்களை நெருக்குதப்பா, உலகத்தின் நிந்தை வாழ முடியாத ஆண்டவரே. ஒரு விசை இரக்கம் பண்ணுங்க, தடை உடையட்டும் ஆண்டவரே. குழந்தைக்காய் ஏந்தி நிற்கிற பிள்ளைகளுடைய ஆண்டவர் கற்பம் இயேசுவின் நாமத்தில் திறக்கப்படுவதாக. ஈராபால உஷதனபலதன் தரிக உடரா. ஆண்டவரே எனக்கு ஒரு அற்புதம் நடக்காதா, என் வாழ்க்கையில அற்புதம் நடக்காதா, எப்ப எப்ப என்று காத்திருக்க பிள்ளைங்களுக்கு அற்புதத்தை செய்யுங்க. அல்லேலூயா. அற்புதத்தை காண பண்ணுங்க, அதிசயத்தை காண பண்ணுங்க இயேசுவின் நாமத்தினால. பிள்ளைங்களுக்கு ஒரு மீட்பு வரட்டும் ஆண்டவரே, மீட்பு வரட்டும் ஆண்டவரே. ரபானா சிபதோ இனபலதுரை சந்தரா. எலும்பு எலும்பு எலும்பு, இருக்கிற இடத்தை விட்டு எலும்பு என்று சொல்லுகிற என் தகப்பனை உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எலும்பட்டும் அப்பா, எலும்பட்டும் அப்பா, தூசியை உதறட்டும் இயேசுவின் நாமத்தில. உலக ஆடம்பரமும் உலகத்தின் ஆண்டவரே கர்த்தாவே அல்லேலூயா பொல்லாத கிரியைகளும் பிள்ளைகளை பின்தொடர்ந்து ஆண்டவரே உம்மை நெருங்க விடாம பல கிரியைகள் ஆண்டவரை சிக்கி தவிக்கிறதான வாலிப பிள்ளைகள், வாலிப ஆண்டவரே கர்த்தாவே பசங்களை கத்த தொடுங்கப்பா, தொடுங்கப்பா. அல்லேலூயா. இராபா சந்தனபர உதபலாதாரி சிபலாதாரன் தரபலபா. போடுங்க ஆண்டவரே. உம்மை நோக்கி வந்திருக்க பிள்ளைகளுக்கு இரக்கம் பண்ணுங்க, இரக்கம் பண்ணுங்க, இரக்கம் பண்ணுங்க. உம்மையே நம்பி நிற்கிறவங்க, உம்மையே நம்பி இருக்கிறாங்க ஆண்டவரே, உம்மையே நம்பி இருக்கிற பிள்ளைகளுக்கு இரக்கம் பண்ணுங்க. ஈஷாபா மானமா சமனா இனபல குரதன பரதனோ இரபல உஷபல துரிகந்தரா இரபகல் உதரிபந்தரா நிமனகதுப நகரதனி ரிபலகரதன பரபரபா சிபல பரந்தரபல இரபகனந்துர நிபலகருதனி கபரபல பரபல பரபா. எழுந்தருளுங்கப்பா, எழுந்தருளும், எழுந்தருளும், எழுந்தருளும். ரூடர உதனர உடர உடரதந்தரபல பரபலபா. நிந்தை மாறட்டும், நிந்தை மாறட்டும், அவமானங்கள் மாறட்டும் ஆண்டவரே. உங்களை நம்பி வந்தவங்க ஒரு நாள் வெட்கமடைவது இல்லை ஆண்டவரே. வார்த்தை சத்தியம் உள்ளது. வானம் ஒளியும் பா, பூமி ஒளியும் பா, உங்க வார்த்தை ஒளிந்து போவதில்லை அப்பா. இரக்கம் செய்யுங்க. விளக்கை கொளுத்தி மரக்காலால் மூடி வைக்காமல் விளக்கு தண்டின் மேல் வைப்பார்கள், அப்பொழுது அது வீட்டில் உள்ள யாவருக்கும் வெளிச்சம் கொடுக்கும் என்று சொன்னீங்களே. உங்க வார்த்தையின்படி வீட்டை ஆண்டவரே அப்பா மரக்காலால் மூடி விடாதபடிக்கு விளக்கு தண்டின் மேல் வைத்து ஒவ்வொருத்தருடைய வீடு ஆசீர்வதிக்கப்படுவதாக, ஆசீர்வதிக்கப்படுவதாக. இயேசுவே தேவரீ ஆண்டவரே உம்மை சமூகத்தை நாடி புத்தி உள்ளவர்களாய் மாறி ஆண்டவரே விளக்கை ஏற்றட்டும். தேவரீர் விளக்கை ஏற்றுங்க. ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ள இரக்கம் செய்யுங்க. ஒவ்வொரு வீட்டுக்குள்ள தேவாக்கினி இறங்கட்டும், தேவாக்கினி இறங்கட்டும். அல்லேலூயா. உடைய ஆசீர்வாதத்தின் அல்லேலூயா கிருபையை கர்த்தாவே கொடுப்பீராக. கரம் நீட்டப்படுவதாக, கரம் நீட்டப்படுவதாக. தேவரீர் கரத்தை நீட்டுங்க, தேவரீர் கரத்தை நீட்டுங்க. ஈரா பலதரோ ஏனரா ஓ ஷப லவந்தரா. அனாதையை போல நிற்கிறேனே, விசாரிப்பு இல்லையே, யாரும் இல்லையே, நான் தனிமையாய் நிற்கிறேனே, உறவுகள் ஒருவரும் இல்லையே, என்னோடு பேசுவதற்கு, என்னை விசாரிப்பதற்கு, ஏன் சாப்பிடல, ஏன் அழுது கொண்டிருக்காய் என்று சொல்லி கேட்கிறதற்கு யாருமே இல்லை அப்பா. ஆனா என் ஆண்டவராய தகப்பனே நீர் வருகிறீர். அல்லேலூயா. ரபா லீஷதனதனதரா. அல்லேலூயா. அந்த எல்கானா ஆண்டவரே அன்னாளே ஏன் அழுது கொண்டு இருக்கிறாய் என்று விசாரிக்க ஆள் இருந்துச்சு. ஆனாலும் ஆண்டவரே அந்த எல்கானாவால ஆண்டவரே அந்த அன்னாளுக்கு ஆண்டவரே நிரந்தர தீர்வு இல்லை என்று கண்டு சமூகத்தை நாடி வந்த அன்னாளை கர்த்தாவே கடாட்சியம் பண்ணின தகப்பனே ஆண்டவரே உலகத்தினால் உண்மையாகவே மேன்மையடைய முடியாது என்று தேவ சமூகத்தை நாடி வந்திருக்கிற அருமையான பிள்ளைகளை உடைய அன்பு கரத்தில் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். அப்பா நீர் இரக்கம் செய்யும், அப்பா இரக்கம் செய்யும். என் தேவனாகிய கர்த்தாவே, பரலோகத்தின் ராஜாவே, அக்கினிமயமான தெய்வமே, உம்முடைய ஆண்டவரே அதிசயம் ஒவ்வொருத்தர் வீட்டுக்குள்ள ஒவ்வொருத்தர் பிள்ளைகளுக்குள்ள ஆண்டவரே வார்த்தையை அனுப்பி விடுதலை அடையட்டும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்துல ஒரு மீட்பு உண்டாவதாக. இரக்கர பன குரா பனா இஷதன பர குரா பனா கராதுனி. அல்லேலூயா. வல்லமை இறங்கட்டும், வல்லமை இறங்கட்டும். இன்ன பர துனக்கர பர ஷகனனந்தரபல திகரப லிகதப டிகனதரப லகரு இரக்கர பர கர பர கர பர பர பர. என் தேவனே நன்றியோடு துதிக்கிறோம். வல்லமை இறங்குறதுக்கு அர்ர கர கர பர கர கர அக்கினி அக்கினி இஸ்ஸ பர பல பர பல பர பர பல ஷப ப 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 நிம ப ப ப ப ப ப ப ரி ப ப ப ப ப ப ப ப இன்ன ஷப ப பர ப ப ப ப ப ப ப ப. அப்பா என் தேவனே ஈசர தர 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 தர. அல்லேலூயா, அல்லேலூயா. பாதரட்சையை கலட்டட்டும் ஆண்டவரே. அல்லேலூயா. இது பரிசுத்த பூமி. ஈ சதா கராத நான் தராத நான் தரா. அல்லேலூயா. தடை உடைக்கப்பட்டதுக்கு நன்றியோடு துதிக்கிறோம். அல்லேலூயா. போர்வையை நீர் விரித்ததுக்காய் சோத்திரம் அப்பா, சோத்திரம் அப்பா. அனாதையை போல இருந்தமே ஆண்டவரே, விசாரிப்பற்று இருந்தோமே ஆண்டவரே, நாதி இல்லாம இருந்தோமே ஐயா, எங்களை தேடி வந்தீங்களே, உங்களுக்கு எத்தனை கோடி நன்றி சொல்ல முடியும்? முடியவே முடியாது ஐயா. ஆயுள் போதாது, எங்கள் ஜீவன் போதாது. என் தேவனாய கர்த்தாவே, மாற்றங்கள் வருகிறதுக்கு சோத்திரம் அப்பா, மாற்றங்கள் வருவதற்கு சோத்திரம் அப்பா. ஒவ்வொரு வீடும் இயேசு நாமத்தினால, இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால கட்டப்படுகிறதுக்காய் சோத்திரம், சோத்திரம் அப்பா. ஒப்பு கொடுத்த பிள்ளைகளுக்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய அக்கினி ஊராபா சங்கபன உஷதனப அப்பா ஐயா இயேசுவே பாதாதனோ சதனா. அல்லேலூயா. பரலோகத்தின் மேன்மையினால் ஒவ்வொருத்தரை நிறைக்கிறதுக்கு சோத்திரம். தேவ சித்தம் நடக்கிறதுக்கு சோத்திரம் அப்பா. தடையெல்லாம் உடையட்டும், தடையெல்லாம் உடையட்டும், தடையெல்லாம் உடையட்டும் ஆண்டவரே. போவாஸ் போவாஸ் போர்வையால் என்னை மூடுமையா ஏசையா ஏசையா உங்க அன்பினால் என்னை மூடுமையா. போவாஸ் போவாஸ் போர்வையால் என்னை மூடுமையா ஏசையா ஏசையா, உங்க அன்பினால் என்னை மூடுமையா. போர்வை விரித்தே நானையா, என்னை காப்பாற்றும் கடமை உமக்கையா. போர்வை விரித்தே நானையா, என்னை காப்பாற்றும் கடமை உமக்கையா. போவாஸ் போவாஸ் போர்வையால் என்னை மூடுமையா. ஏசையா ஏசையா, உங்க அன்பினால் என்னை மூடுமையா. ரிபோஷதனா. ஆமேன். ஆண்டவரே, அன்பில்லாதபடி ஆண்டவரே இந்த உலகத்துல தவிக்கிற உங்க அன்பு பிள்ளைகளை உங்க அன்பான கரத்தினால அரவணைத்திருக்கிறீர், நன்றி அப்பா. விசாரித்திருக்கிறீர், நன்றி ஆண்டவரே. நான் இருக்கிறேன், நீ பயப்படாதே என்றீரே, உமக்கு நன்றி சுவாமி, நன்றி. அதினதின் காலத்துல நேர்த்தியாய் நடத்துவேன் என்று சொன்ன உம்முடைய பொன்னான பொன்மொழிகளுக்காய் நன்றி. அல்லேலூயா. அந்த தங்கமயமான வார்த்தைகளினால் ஒவ்வொருத்தரையும் நடத்த போறீங்க, நன்றி. வீடு தேவ வார்த்தைகளினால், தேவ வசனங்களினால், தேவ நாமத்தினால் கட்டப்பட போறதுக்காய் நன்றி இயேசுவே. ஒவ்வொரு வீட்டிலையும் தேவ சத்தம் தொனிக்க போறதுக்கு நன்றி. எழுந்தருளும் அப்பா, மாற்றங்கள் தருகிறதுக்கு நன்றி அப்பா. தொடர்ந்து ஆண்டவரே உம்முடைய அன்பின் கிருபை, உம்முடைய அரவணைப்பு, உம்முடைய அதிசயம், உம்முடைய மகிமை, உம்முடைய வல்லமை, உம்முடைய ஆண்டவரே இரக்கம், ஆண்டவரே உம்முடைய தயவு ஒவ்வொருத்தரையும் நிரப்பும்படியா ஜெபிக்கிறோம். அல்லேலூயா. வருங்காரியங்களை குறித்து என்கிட்ட கேளுங்கன்னு சொன்னீங்கப்பா, உங்கள்கிட்ட கேட்கிறோம், நீங்க நடத்துங்க. இந்த ஜெப நாட்களை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க, ஆசீர்வதித்து தாங்க. ஜெப ஆவியை ஊற்றுங்க, விண்ணப்பத்தின் ஆவியை ஊற்றுங்க, கண்ணீரின் ஆவியை ஊற்றுங்க. நாங்கள் ஜெபிக்கணும், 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 துதிக்கணும், சமூகத்துல விழுந்து கிடக்கணும், கர்த்தரிடத்திலிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளணும். அல்லேலூயா. உம்மை விடமாட்டோம்ப்பா, உம்மை விடமாட்டோம்ப்பா. எங்க அப்பா எங்களுக்கு வேணும்ப்பா, எங்க அப்பா வேணும்ப்பா, எங்க அப்பா ராஜாவுடைய ஆண்டவரை சத்தம் கேட்கப்படணும். ஆண்டவரே கர்த்தாவே, நான் எங்களை ஆசீர்வதிங்க. ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம். இந்த ஜெபத்துல கலந்து கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளை அன்பு கரத்தில் கொடுக்கிறோம், அன்பு கரத்துல கொடுக்கிறோம், அன்பு கரத்துல கொடுக்கிறோம், அரவணைப்பின் கரத்துல கொடுக்கிறோம். என்ன விண்ணப்பத்தை உங்கள்கிட்ட வச்சாங்களோ அதற்கு நீ பதில் தர வல்லமை உள்ள தேவனாயிருக்கிறீ, நன்றி. வல்லமை உள்ள தேவனாயிருக்கிறீ, நன்றி. வல்லமை ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ள வெளிப்பட்டதுக்காய் நன்றி. ஒவ்வொரு வீட்டுக்குள்ள வெளிப்பட்டதுக்காய் நன்றி. ஒவ்வொரு ஆண்டவரே நபருக்குள்ள மாற்றங்கள் உண்டாக்கி கொண்டிருக்கீங்க, நன்றி ராஜா. அல்லேலூயா. தொடர்ந்து தேவ பிரசன்னம் நிரப்பட்டும். தொடர்ந்து இந்த ஜெபங்களை நடத்தும் ஆண்டவரே, நீங்க பொறுப்படுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. CDM AG சபையின் சார்பாக உங்களை வாழ்த்தி ஆசிர்வதிக்கின்றோம்.
எங்களோடு இணைந்து தேவாதி தேவனை ஆராதிக்க வாருங்கள். அபிஷேகம் நிறைந்த ஆராதனையும் ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தைகளும் எங்கள் திருச்சபையின் வாயிலாக நடைபெறுகிறது. ஆராதனை நேரங்கள்: பரிசுத்த ஆராதனை ஞாயிற்றுக்கிழமை தோறும் காலை 9 மணி முதல் 11 மணி வரை நடைபெறும். உபவாச ஜெபம் வெள்ளிக்கிழமை தோறும் நடைபெறுகிறது. பெண்கள் கூடுகை மாதத்தில் கடைசி வியாழக்கிழமை நடைபெறும். போதகர் ஐக்கியம் மாதத்தில் கடைசி திங்கட்கிழமை தோறும் நடைபெறும். எங்களுடைய முகவரி 18, கொன்னவாயன் சாலை, SNR பெட்ரோல் பங்க் எதிரில், மதுரை. தங்களை அன்புடன் வரவேற்பது பாஸ்டர் ஜெபசெல்வம். தொடர்புக்கு 86085 29228, 97892 15567. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.